தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். ரஜினி நடிக்கும் 171வது படத்திற்கு கூலி என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ரஜினியின் 171வது படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்குகிறார். அனிருத் இசையமைக்கிறார். படத்தின் பெயருடன் டீசரையும் வெளியிட்டது தயாரிப்பு நிறுவனம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ரஜினி நடிக்கும் 171வது படத்திற்கு கூலி என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ரஜினியின் 171வது படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்குகிறார். அனிருத் இசையமைக்குகிறார். படத்தின் பெயருடன் டீசரையும் வெளியிட்டது தயாரிப்பு நிறுவனம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ரஜினி நடிக்கும் 171வது படத்திற்கு கூலி என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ரஜினியின் 171வது படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்குகிறார். அனிருத் இசையமைக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். படத்தின் பெயருடன் டீசரையும் வெளியிட்டது தயாரிப்பு நிறுவனம். படத்தின் பெயருடன் டீசரையும் வெளியிட்டது தயாரிப்பு நிறுவனம். ரஜினியின் 171வது படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்குகிறார். அனிருத் இசையமைக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். படத்தின் பெயருடன் டீசரையும் வெளியிட்டது தயாரிப்பு நிறுவனம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ரஜினி நடிக்கும் 171வது படத்திற்கு கூலி என பெயர் வைக்கப்பட்டுள்ளது.
ரஜினியின் 171வது படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்குகிறார். அனிருத் இசையமைக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். படத்தின் பெயருடன் டீசரையும் வெளியிட்டது தயாரிப்பு நிறுவனம். ரஜினி நடிக்கும் 171வது படத்திற்கு கூலி என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ரஜினியின் 171வது படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்குகிறார். அனிருத் இசையமைக்கிறார். ரஜினியின் நடிக்கும் 171வது படத்திற்கு கூலி என பெயர் வைக்கப்பட்டுள்ளது.